முதல்ல எங்கள் டேரக்டர் நிருத்தன் ஐயா நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இவ்வளோ பெரிய பற்றி பேசணும்னா ரெண்டு நாளாகவும் இருக்கு இல்லை இல்லை முதல்ல காசு கொடுத்த முதலாளியை பற்றி பேசிடலாம் நம்ம தமிழ் சினிமாவில் இப்போ சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான நேரத்தில் விஜிபி குரூப் மாதிரி விடிஜி குரூப்புன்னு வந்திருக்காங்க அவங்க ஃபஸ்ட்டு பால சிக்ஸ் மாதிரி டிமாண்டி காலனி சூப்பராக போகும் சார் நல்லா இருக்குது நல்ல படம் ரெண்டாவது படம் சென்னை சிட்டி அங்கே சார் அடுத்த படம் அருண் விஜய் இல்ல சார் இது மாதிரி நிறைய படம் எடுக்கும் சார் அதுக்கப்புறம் என்ன சொல்லணும் இமான் சார் இமான் சார் பத்தி சொல்லணும்னா நேஷனல் அவார்டு பின்னர் இதுக்கப்புறம் எதுவும் சொல்லுவாண்ணா இல்லை சார் பகா நம்ம சின்ன வயசுலாம் பார்த்து பயந்துருப்போம் ஆனந்தராஜ் சார் அவரு கூடயே நம்ம நிற்கிறோம் நம்ம நடக்கிறோம் அதுவே பெரிய விஷயம் சின்ன விஷயமா தானே நல்லா காமெடி பயங்கரமா இருக்கும் இதுல இல்லை சார் அவங்க தான் கேக்கிற வேற என்ன பண்றது அத்துல்யா மேடம் ஹீரோயின் ஸ்வீட் அண்ட் சிம்பிள் மற்றபடி வேற விஷயம் பேசுறோன்னா வைபவம் வந்து பேசுவாப்பில் ஆனால் இளவர் சார் சொன்ன மாதிரி வைபவெல்லாம் ஆள் இல்லை சிம்பிளா பார்ப்பல சைலண்டா ஆனா பயங்கரமான ஆளு இல்ல சார் ஒண்ணு சார் நான் இருந்து பார்த்துருக்கேன்ல இளவரசர் சார் அவரை பத்தி சொல்ல ரொம்ப சீனியர் உண்மை சார் ரொம்ப சீனியர் அதனு ஆக்சுவல் நான் ஏதாவது நான் ஒரு படம் டாக்டர் படம் பண்ணியிருக்கேன் ஏதாவது சின்ன டவுட் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்பேன் அவர் எப்படி பண்ணணும்ன்றது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதை எப்படி பண்ணுன்னு சொல்லுவார் இட்ஸ் வெரி குட் சீரியர் இல்லை இல்லை சார் உண்மையாக தான் சொன்னேன் டேரக்டர் விக்ரம் சார் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே தெரியும் சார் இந்த படம் பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு சில டயலாக்லாம் படித்தேன் நான் பயங்க சூப்பராக இருந்தது ஆனால் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் அஜய் சிம்பிளான மொபைலில் போட்டு கொரியோகிராஃபி முடிச்சுட்டா ஈஸியாக மற்றபடி பேசவுன்னா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம் தேங்க்யூ பாய்